நண்பர்கள் மற்றும் சகோதர சகோதரிகள், தாய்மார்கள், தந்தைமார்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது இன்றைய ராசி பலன்கள். மார்ச் இருபத்தி ஒன்பது வெள்ளிக்கிழமைக்கு உண்டான பலன்கள். ரிஷபம் ராசி அன்பர்களுக்கு இந்த நாள் எப்படி இருக்கும் இப்போ பார்க்கலாம். ஜோதிடம் ராசி பலன் பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்று நீங்கள் எதிர்பார்த்த சில உதவிகள் கிடைக்கப் பெறுவீர்கள். உடன் பிறந்தவர்கள் உங்களுக்கு ஆதரவாக செயல்படுவார்கள். வியாபாரத்தில் லாபம் உண்டாகும். புதிய நபர்களிடமிருந்து கனிவுடன் பழகுவது நல்லது. சுபகாரியங்களில் கலந்து கொள்வதற்கான சூழல் இன்று உண்டாகும். சிந்தனைகளில் இருந்து வந்த குழப்பம் விலகும். உயர் அதிகாரிகளால் மாறுபட்ட அனுபவம் இன்று உங்களுக்கு ஏற்படும். இன்றைக்கு உங்களுடைய அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் வெளிர் சிவப்பு நிறம். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உதவிகள் கிடைக்கும். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கனிவாக இருக்க வேண்டும்.